தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை August two thousand nine ready for AdWords dictation. நடைபெறுகிற மாநாட்டை வணக்கத்தையும் கொடுத்ததற்கு அமைப்பாளர்களுக்கு கவனிக்க வேண்டியது முக்கியமாக இடுபொருள்கள், உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், விதைகள் கிடைக்கின்றனவா ஆராய்தல் அவசியம். மேற்கூறிய சரியான நேரத்தில் கொடுப்பதற்காகவே நிறுவியுள்ளதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். கடைகளின் தடங்கல் இன்றி பெற்றுக்கொள்ள முடியுமென்று முதுகெலும்பாக உள்ளார்கள், ஒப்புக்கொள்வார்கள். பொருளாதார வளர்ச்சி மறுக்க முடியாது. விளைவிக்கும் விலை நிர்ணயம் எண்ணும்போது வருத்தமும் வேதனையும் உண்டாகிறது. நிலைமைக்கு வியாபாரிகளுக்கும் இடைத்தரகர்களே அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த நேரத்தில் தலையீட்டை வர்த்தகர்களுக்கும் சுமூகமான அளிக்க வேண்டுமென்று வறட்சி நிலை அதிகமாகவே பாதிக்கப்பட்ட பெருமக்களுக்கு அபராதத் தொகையை முன்வந்திருக்கிறது. மயிலாப்பூரிலுள்ள அறிவிக்கிறார்கள். பழங்காநத்தத்திலுள்ள ஏஜென்சிக்கு பிரதிநிதி கேட்டுக்கொண்டதற்கு தவணையாக ரயில்வே ரசீதை அனுப்பியிருந்தோம். மிதிவண்டிகளை அதற்குண்டான கேட்பாரற்ற சரக்கு கிடங்கிலிருந்து பழுதுபடும்.
August two thousand nine.
First page.
தலைவர் அவர்களே, இங்கே நடைபெறுகிற மாநாட்டை தொடங்கி வைக்கும் வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு நான் என் நன்றியையும் வணக்கத்தையும் மாநாட்டின் அமைப்பாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். விவசாயிகளின் மாநாட்டில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அவர்களுக்கு தேவையான இடுபொருள்கள், அதாவது ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், தரமான விதைகள் போன்றவை கிடைக்கின்றனவா என்பதை கூர்ந்து ஆராய்தல் அவசியம். மேற்கூறிய இடுபொருட்களை நியாயமான விலையில் சரியான நேரத்தில் அவர்களுக்கு கொடுப்பதற்காகவே ஆங்காங்கே கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக கடைகளை அரசு நிறுவியுள்ளதை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த கடைகளின் மூலம் விவசாயிகள் தங்களுக்கு தேவையான பொருட்களை தடங்கல் இன்றி பெற்றுக்கொள்ள முடியும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். விவசாயிகள் இந்திய நாட்டின் முதுகெலும்பாக உள்ளார்கள் என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்வார்கள். விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களை பொறுத்தே நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அமையும் என்பதை மறுக்க முடியாது. ஆனாலும் அவர்கள் விளைவிக்கும் பொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்யும் உரிமை அவர்களுக்கு இல்லையே என்பதை எண்ணும்போது வருத்தமும் வேதனையும் உண்டாகிறது. இந்த நிலைமைக்கு காரணம் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இடையே உள்ள இடைத்தரகர்களே என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இடைத்தரகர்களின் தலையீட்டை தடுத்து விவசாயிகளுக்கும் வர்த்தகர்களுக்கும் இடையே நல்ல சுமூகமான உறவை ஏற்படுத்த இந்த அரசு பாடுபட்டு வருகிறது என்ற செய்தியை அறியும் போது நீங்கள் எல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு விவசாயிகளாகிய நீங்கள் உங்கள் ஆதரவை தொடர்ந்து அளிக்க வேண்டுமென்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நாடு முழுவதும் வறட்சி நிலை உள்ளது. தமிழ்நாட்டில் வறட்சியின் பாதிப்பு அதிகமாகவே உள்ளது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆகவே வறட்சியினால் பாதிக்கப்பட்ட விவசாய பெருமக்களுக்கு இந்த அரசு தகுந்த நிவாரணம் அளிக்கிறது. விவசாயிகள் செலுத்த வேண்டிய வட்டி மற்றும் அபராத வட்டியை தள்ளுபடி செய்ய முன் வந்திருக்கிறது. சென்னை மயிலாப்பூரில் உள்ள முருகன் மிதிவண்டி தொழிற்சாலை மேலாளர் மதுரை பழங்காநத்தத்தில் உள்ள சரவணபவா ஏஜென்சிக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்களுடைய பிரதிநிதி மூலம் நேரில் கேட்டுக் கொண்டதற்கிணங்க சென்ற மாதத்தில் முதல் தவணையாக இருநூறு மிதிவண்டிகளை ரயில் மூலம் அனுப்பினோம்.
ரயில்வே ரசீதை எங்கள் வங்கி மூலம் அனுப்பியிருந்தோம். வங்கியில் பணத்தை செலுத்தி ரயில்வே ரசீதை பெற்று மிதிவண்டிகளை ரயில்வேயிலிருந்து தாங்கள் எடுத்துக் கொள்ள வேண்டும். தாங்கள் பணம் கட்டவில்லை என எங்கள் வங்கி அதிகாரிகள் அறிவிக்கிறார்கள். நீங்கள் ரயில்வேயிலிருந்து மிதிவண்டிகளை எடுக்க தாமதம் செய்யும் பட்சத்தில் அதற்குண்டான அபராத தொகையை செலுத்த வேண்டியது மட்டுமல்லாமல் மிதிவண்டிகள் கேட்பாரற்ற நிலையில் ரயில்வே சரக்கு கிடங்கில் இருந்து பழுதுபடும் நிலையும் ஏற்படும். தங்கள் ஆதரவை என்றும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள August two thousand nine. Increasing speed.
Ready.
தலைவர் அவர்களே, இங்கே நடைபெறுகிற மாநாட்டை தொடங்கி வைக்கும் வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு நான் என் நன்றியையும் வணக்கத்தையும் மாநாட்டின் அமைப்பாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். விவசாயிகளின் மாநாட்டில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அவர்களுக்கு தேவையான இடுபொருள்கள், அதாவது ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், தரமான விதைகள் போன்றவை கிடைக்கின்றனவா என்பதை கூர்ந்து ஆராய்தல் அவசியம். மேற்கூறிய இடுபொருட்களை நியாயமான விலையில் சரியான நேரத்தில் அவர்களுக்கு கொடுப்பதற்காகவே ஆங்காங்கே கூட்டுறவுச் சங்கங்களின் மூலமாக கடைகளை அரசு நிறுவியுள்ளதை இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த கடைகளின் மூலம் விவசாயிகள் தங்களுக்கு தேவையான பொருட்களை தடங்கல் இன்றி பெற்றுக்கொள்ள முடியும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். விவசாயிகள் இந்திய நாட்டின் முதுகெலும்பாக உள்ளார்கள் என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்வார்கள்.
விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களை பொறுத்தே நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அமையும் என்பதை மறுக்க முடியாது. ஆனாலும் அவர்கள் விளைவிக்கும் பொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்யும் உரிமை அவர்களுக்கு இல்லையே என்பதை எண்ணும்போது வருத்தமும் வேதனையும் உண்டாகிறது. இந்த நிலைமைக்கு காரணம் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் இடையே உள்ள இடைத்தரகர்களே என்பதை அழுத்தந்திருத்தமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இடைத்தரகர்களின் தலையீட்டை தடுத்து விவசாயிகளுக்கும் வர்த்தகர்களுக்கும் இடையே நல்ல சுமூகமான உறவை ஏற்படுத்த இந்த அரசு பாடுபட்டு வருகிறது என்ற செய்தியை அறியும் போது நீங்கள் எல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு விவசாயிகளாகிய நீங்கள் உங்கள் ஆதரவை தொடர்ந்து அளிக்க வேண்டுமென்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நாடு முழுவதும் வறட்சி நிலை உள்ளது. தமிழ்நாட்டில் வறட்சியின் பாதிப்பு அதிகமாகவே உள்ளது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆகவே வறட்சியினால் பாதிக்கப்பட்ட விவசாய பெருமக்களுக்கு இந்த அரசு தகுந்த நிவாரணம் அளிக்கிறது. விவசாயிகள் செலுத்த வேண்டிய வட்டி மற்றும் அபராத வட்டியை தள்ளுபடி செய்ய முன் வந்திருக்கிறது. சென்னை மயிலாப்பூரில் உள்ள முருகன் மிதிவண்டி தொழிற்சாலை மேலாளர் மதுரை பழங்காநத்தத்தில் உள்ள சரவணபவா ஏஜென்சிக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்களுடைய பிரதிநிதி மூலம் நேரில் கேட்டுக் கொண்டதற்கிணங்க சென்ற மாதத்தில் முதல் தவணையாக இருநூறு மிதிவண்டிகளை ரயில் மூலம் அனுப்பினோம். ரயில்வே ரசீதை எங்கள் வங்கி மூலம் அனுப்பியிருந்தோம். வங்கியில் பணத்தை செலுத்தி ரயில்வே ரசீதை பெற்று மிதிவண்டிகளை ரயில்வேயிலிருந்து தாங்கள் எடுத்துக் கொள்ள வேண்டும். தாங்கள் பணம் கட்டவில்லை என எங்கள் வங்கி அதிகாரிகள் அறிவிக்கிறார்கள். நீங்கள் ரயில்வேயிலிருந்து மிதிவண்டிகளை எடுக்க தாமதம் செய்யும் பட்சத்தில் அதற்குண்டான அபராதத் தொகையை செலுத்த வேண்டியது மட்டுமல்லாமல் மிதிவண்டிகள் கேட்பாரற்ற நிலையில் ரயில்வே சரக்கு கிடங்கிலிருந்து பழுதுபடும் நிலையும் ஏற்படும். தங்கள் ஆதரவை என்றும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.